Hello everyone, welcome to receive knowledge. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து தமிழில் வளர்த்தமிழ் என்ற உரைநடையில் இருக்கிறதான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை எனும் சொல்லின் பொருள் என்னது? புதுமையா, பழமையா, பெருமையா, சீர்மையா? பழமை. தொன்மை எனும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீரிழமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. சீரிழமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். இத் நடுவில் வரும். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்பது பாடியவர் யார்? பாரதியார். கண்ணதாசன் இல்லை, பாரதிதாசன் இல்லை. மா எனும் சொல்லை மா எனும் சொல்லின் பொருள் விலங்கு. ஆ இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மா எனும் சொல்லின் பொருள் விலங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். For more videos do subscribe my channel. Thank you.